ஆவடியில் அதிவேகமாக சென்ற கார் மோதியதில் இருசக்கர வாகனத்தில் சென்ற கணவன் மனைவி தூக்கி வீசப்பட்டு சம்பவ இடத்திலேயே பலியான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னையை அடுத்த திருவேற்காடு பள்ளிக்குப்பம் ராஜீவ் நகரை சேர்ந்தவர் அறிவரசன், அவரது மனைவி சரண்யா. இவர்கள் இருவரும் திருவள்ளூரில் உள்ள தனியார் நிறுவனங்களில் பணிபுரிந்து வந்தனர். காதல் திருமணம் செய்து கொண்ட இவர்களுக்கு இரட்டை மகன்கள் உள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அறிவரசன் சரண்யாவை இருசக்கர வாகனத்தில் அழைத்து கொண்டு ஆவடி பூந்தமல்லி சாலையில் சென்று கொண்டிருந்தார். அப்போது ஆவடி வசந்தம் நகர் அருகே இருவரும் சென்றபோது அவர்களுக்கு பின்னால் வேகமாக வந்த கார் மோதியதில் இருவரும் தூக்கி வீசப்பட்டு சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். இதில் கார் மைய தடுப்பு சுவரில் மோதி தலைகுப்புற கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. தகவல் அறிந்த ஆவடி போக்குவரத்து புலனாய்வு போலீசார் அறிவரசன் சரண்யா இருவரின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக போரூர் தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் காரை ஓட்டி வந்து விபத்தை ஏற்படுத்தியவர் அரசு மருத்துவர் பாரிமார்க்ஸ் என்பது தெரிய வந்தது. அவரும் பலத்த காயமடைந்திருந்த நிலையில் அவரையும் மீட்ட போலீசார் ஆவடி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்து விசாரித்து வருகின்றனர். சாலை விபத்தில் கணவன் மனைவி இறந்த சம்பவம் பொதுமக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கிடையே விபத்தின் பரபரப்பு சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளன. அதில் அதிவேகமாக வரும் கார் இருசக்கர வாகனத்தின் மீது மோதி இழுத்து செல்லும் காட்சிகள் பதிவாகியுள்ளன.